முக்கண்ணன் முதல்வனே, முருகனுக்கு மூத்தவனே, அனைத்துக்கும் மூலமானவனே, இறைவா, எங்கள் தலைவா, உன்கிட்ட வாயத்திறந்து பேசுறது ரெண்டே பேரு.
பேசும்.
ஒன்னு சினிமா ஹீரோ, இன்னொன்னு இந்த துபாய் சிங்காரம். ஒரு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி கொடுக்கறதா தம்பிகளுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன். ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி உங்களை பார்த்துட்டு போனா நல்லதுன்னாங்க.
ம், அப்படியே ஆகட்டும்.
இப்ப உங்களை பார்த்துட்டேன், இனிமேல் எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும். சாமி பிரசாதம். வாங்க வாங்க. இந்த நாள் மட்டும் இல்ல, இனி வரும் நாளெல்லாம் இனிய நாளாக இருக்கணும்னு நீ எனக்கு வாக்கு கொடு.
என்ன கேட்டாய்?
ஆ, சரி, ஆசையாவது கொடு.
எல்லாம் வெற்றியாகட்டும்.
என்ன செய்ய காத்திருக்காங்களோ தம்பிய. வட்டா கணேசா, உன்னைய நம்பி போறேன்.
எங்கப்பா உங்க ஹீரோவ?
எம்ஜிஆர் காலத்துலேருந்து இன்னி வரைக்கும் ஹீரோனா ஒரு தனி அறிமுகம் வேணும்ல. என்னண்ணே ஒரே ஃபீலிங்கா வரீங்க?
நைட்டு பூரா தூங்கலடா.
ஏண்ணே
ராத்திரி விடியறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்குடா. பத்தா குறைக்கு கனவு வேற.
என்ன கனவு?
டே சதீஷ், இந்த இதயத்தை திருடாத படத்துல அரப்பாவடை கட்டிக்கிட்டு செக்கச்சேவேர்னு ஒரு புள்ள ஆடிட்டு பாடிட்டு தெரியும்ல, அந்த புள்ள இப்ப கனவுல வருதுடா.
பாத்தியா?
அப்ப உனக்கு சிகப்பு தான் பிரச்சனை.
சும்மாரா குண்டலா. வர வர பொண்ணுங்களை கனவுல கூட கட்டி பிடிக்கிறது இந்திய இறையாண்மைக்கு எதிரான செயல்னு நினைக்கிறேன்டா. ஆமாடா.
நான் முடிவு பண்ணிட்டேன், சொல்றத கேளு. உயரத்தில் உன் உதடு அவள் நெத்தியை தொடும்.
தொடணும்டா சதீஷ், தொடணும். இது அன்னை வாழ்க்கையில நடக்கணும்.
பள்ளி மல்லா குழந்தை வெள்ளையா தெரியுமே, அந்த மாதிரி ஒரு பொண்ணு வெள்ளையா,
ஐயப்பா, நீ சொல்லும் போதே எனக்கு குதூகலமா இருக்குடா.
இருக்கும் இருக்கும்.
ரிதில் சோப்பு விளம்பரத்தில் அருவில குளிக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பொண்ணு.
அடே, அது ரொம்ப பழைய விளம்பரமாச்சே.
அண்ணே இப்பெல்லாம் ஃபால்ஸும் புதுசு, நடிக்கிற பொண்ணும் புதுசு.
ம்
அப்படி ஒரு அண்ணியை தானே நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம்.
ம்
உனக்காக இவ்வளவு கஷ்டப்படுற எங்களை இந்த ஊரே உன் மண்டை கழுவி நாங்க குடிக்கிறோம்னு சொல்லும் போது அதுதானே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சதீஷே விட்றா, ஊர் அப்படித்தான் பேசும். நல்லவங்களெல்லாம் கடவுள் இப்படித்தான் சோதிப்பார்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே சொல்லியிருக்காருல, அதை விட்டுட்டு என்னமோ பேசிக்கிட்டு இருக்கு. பேசாம
அண்ணே உன்னை மாலையும் கருத்தும் பார்க்காம என் கட்டை வேகாது, இது சத்தியம் என்ன?
ஓம் தாக சாந்தியாய் நமக.
ஹரஹர மகாதேவிக்கு. யோ, என்ன பண்ற?
துபாய் வெறும் அருவாளில் வெட்டினா கொலை, அதுலேயே எலுமிச்சம்பழத்தை சொருகி வெட்டினா அது வதம்.
ஆ
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே.
அதே மாதிரி தான் இதுவும்.
இவன் வேறயா?
அப்படியே எடுத்து அடிச்சா போதை,
ம்
ம்,
அதே பகவானை சேவிச்சுண்டு சாப்பிட்டா அது தாக சாந்தி.
மூடின்னு குடிங்கோ.
நடந்த சம்பவத்தை குண்டு சொல்லவும் மனசே பதபதன்னு ஆயிடுச்சப்பா.
அது என்னன்னு தெரியலண்ணே, அந்த புள்ளைய கிட்டக்க வச்சு பார்த்தோன்னே ஒரே
ம் ம் என்னையா நீ இங்கேயும் திணற அங்கேயும் திணற, என்ன ஆச்சு?
அதே என்ன கேக்குற, தடுமாறிட்டனே.
அண்ணே, இவனுங்க எதுவுமே பேசாம கொள்ளாம புக்கை மட்டும் கொடுத்துட்டு வந்திருக்கணும். மாநாடா நடக்குது, அவ்வளவு பேசிருக்காங்க.
இந்த குண்டெல்லாம் கூட்டு போனா விளங்குமானே, நல்ல சேர்க்க சேர்றான் பாருங்க.
ஏண்டா குண்டூஸ் தம்பி ஜீவா, நடந்ததெல்லாம் கொடூரமான கனவா நினைச்சு மறந்து நல்லா யோசிச்சு அந்த புள்ள மனசுல இடம் பிடிக்கிற வழியப்பாரு. இது இந்த அண்ணனோட அன்பு கட்டளை. அடுத்த தடவை நீ போகும்போது இந்த பேட் பாய் குண்டூசை விட்டுட்டு சதீசை கூட்டு போ. அதே ராசி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கரெக்ட்.
அண்ணே, அந்த பொண்ணு காலேஜ் போறப்ப கூட வந்து குறுகாடி பாட்டி கம்பீரமா காதலை சொல்லாம.
என்ன பாண்டியா, காலகாலமா காதலை சொல்றது தானே இந்த காலத்து பசங்களுக்குள்ள பிரச்சனையே. இவ்வளவு ஏன் சினிமாவுல நம்ம முரளி சார் கூட நாலஞ்சு படத்துல காதலை சொல்றதுக்கு திணறோ திணறுன்னு திணறுவாரு.
நான் சொல்றேன், மிரட்டலா சொல்றேன்.
சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டலோ. பதினஞ்சு பதினாறு அஷ்டமி நவமி, பதினேழாம் தேதி முகூர்த்த நாள், அன்னைக்கு போய் சொல்லுங்க.
சொல்லிட்டாரு. நல்ல நாளை. ஃப்ரூட்ஸ் எங்க?
முடிஞ்சிடுத்து.
ஏய் டைம் ஆயிடுச்சுங்கடி.
இன்னும் இருபது நிமிஷம் இருக்கு. அண்ணே இன்னும் பூரி வைங்க, நல்லா திம்பாளுங்க.
ஏய் நீ எத்தனைடி?
சாப்பிடும் போது என்ன கூடாது, என்னன்னா என்னால சாப்பிட முடியாது. என்னைக்கு என் அண்ணன் கேட்டுக்க. அண்ணே இன்னொரு பூரி வேணே. ம்
இப்படி அடி திம்ப ஏய் பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு, வாங்க.
பசி அப்படி.
குறைந்த முதலீட்டில் வீட்டிலேயே தயாரித்து கடைகளுக்கு சப்ளை செய்வது.
ஏண்டா போன் எடுடா.
ஏன் நீ எடுக்க வேண்டியதானே? ஜீவா கூட சேர்ந்து ஓவரா ரூட்டை கொடுத்துக்க இருக்க. ஒரு நாள் இருக்குடி குண்டா உனக்கு. ஏய் செவிட்டு பேல போனர்ரா.
ஏன் நீ எடுத்த?
எடுங்கோ.
Hello Jayashree cable vision, new கனெக்ஷனா? பாண்டியா நியூ கனெக்ஷன்டா, ஓன் டிபார்ட்மெண்ட்.
ஹலோ சொல்லுங்க மேடம். ஏய் அட்ரஸ்.
ஆ சொல்லு.
ஆமா நேரா வந்தா முக்கில் பிள்ளையார் கோயில், அதுக்கு எதுக்கு மாவு கடையா? தாண்டி வந்தா மீசக்காரர் வடை சுடுவாரா? சைடில் பச்சை கலர் பில்டிங். ஏய் அதை ஒட்டின மாதிரி அதுக்கும் மேலே மாடியில் மஞ்சள் கலர் சேலை காயிற வீட்டுக்கு எய்த்த விடா.
நாசமா போச்சு.
ஏய் மேடம் பத்து நிமிஷத்துல நான் அங்க இருப்பேன். பிரியமானவளை சீரியல் நீங்க பார்க்க நான் கேரண்டி.
கடைசி வரைக்கும் அட்ரஸ் சொல்லலையே பாண்டியா.
மாப்பிள காஞ்ச சிலை எடுத்துட்டு அட்ரஸ் எப்படி மாப்பிள கண்டுபிடிப்ப?
புது எண் பதினொன்னு, பழைய எண் மூணு, காந்தி நகர் ரெண்டாவது தெரு. லைனை விமலாக்கா வீட்டுல இருந்து எடுப்போண்டாங்க. ஐயா கேட்ச் it
குடு.
எப்படிடா பாண்டியா?
வேலையில அக்கறை.
எங்கடா மாப்ள?
மாப்ள புது கனெக்ஷன்டா, இங்கதான் பக்கத்துல காந்தி நகர்.
சரி சரி
வாடா, போயிட்டு வந்துறேன்.
போயிட்டு வாடா.
வாடா ஓனரு, இதான் வர நேரமா? மணி என்னன்னு பாடுறா.
மணிலாம் இருக்கட்டும், ஏன்டா ரெண்டு பேர் போறாங்க, கூட போக வேண்டியதானடா?
ஒரு வீட்டு தானே கனெக்ஷன் தர போறாங்க, ஊருக்கே தர போறாங்க. நான் என் வேலையை பார்க்க வேணாமா?
நல்லா பாக்குறடா, அள்ளி அப்பு. ஹலோ,
நான் தனத்தோட ஃப்ரெண்டு பேசுறேன்.
ஏன் தனம் பேசாதா?
நாங்க போவோம்ல பஸ், மினி பஸ், அதை மிஸ் பண்ணிட்டோம். அடுத்த பஸ் நைட் எட்டு மணிக்கு தான் சொல்றாங்க. அதான் என்ன பண்றதுன்னே தெரியல.
நீங்க வீட்டுக்கு போன அவ்வளவுதானே? என் கடை தெரியும்ல?
ஆ தெரியும்.
அப்புறம் என்ன, வாங்கலாம் கிளம்பி.
ஆ சரி.
ஓனரே, உன்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? யாரா இருந்தாலும் கிளம்பி வா கிளம்பி வான்னு சொல்ற பாரு, அதான்டா.
ஏ இரு, இமீடியட்டா ஒரு வேன் வேணும்டா.
ஆ என்ன விளையாடுறியா? சரியான முகூர்த்த தேதி.
ஓனரே, என்ன பிள்ளைங்களை இறக்கிற ஒரு வண்டி வேணும், அவள் தானே. ஐரே போடுறா தங்கத்துல துபாய்க்கு ஒரு போன.
ஓகே இது வரைக்கும் இந்த வண்டியை இது மாதிரி யாருமே டெக்கரேஷன் பண்ணதில்லை.
சூப்பர்ண்ணா. ஆமாண்ணா.
இந்த குட்டி யானையை கண்டுபிடிச்சவன் பார்த்தான்னு வச்சுக்க, நம்மளுக்கு அவார்டே கொடுத்துருவான்.
எப்படி
என்ன சாக்கிங்கா?
என்னடி கரகாட்ட கோஷ்டி வண்டி மாதிரி இருக்கு?
இல்லைங்க, அவசரத்துக்கு எதுவும் வண்டி கிடைக்கல, அதான் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே.
ஏய் அடி வாங்க
சாரிங்க.
குண்டூஸ், ஏன்டா இப்படி தப்பா பேசுற? அதாவது இன்னைக்கு வண்டி கிடைக்கல, நீங்க கொஞ்சம் சமாளிச்சு இந்த வண்டியில போங்கன்னு சொல்ல வர.
வாண வாண வாண.
வண்டி என்னடி உன்ன மாதிரி பல்கா இருக்கு?
போற வழியில பசி எடுத்துச்சுன்னா சிப்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாமே இருக்கு, சாப்பிட்டுட்டே போங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒண்ணும் வேணாம்.
எங்க உங்க ஸ்வீட் நேம் என்ன?
எங்க அப்பா போலீஸ்.
எல்லாத்தையும்
இப்படி இப்படி திரும்புங்க திரும்புங்க, இப்படி ஏறுமா ஏறுமா.
ஏத்துறா. ஃபாஸ்ட்
அண்ணா சீக்கிரம் எடுக்க சொல்லலாம்.
டிரைவர் தானே? டேய் மணி, ஏன்டா விட்டு விட்டு அழுகுற? அந்த புள்ளையில போய் விட்டுட்டு வந்து அழு.
புண்ணாக்கு முட்டை, உருளைக்கிழங்கு முட்டை இதெல்லாம் ஏத்துறத வண்டியை பார்த்து இவ்வளவு அழகா இருக்கிறத நினைச்சேன்.
இங்க பாரு, நீ போயிட்டு வா, உனக்காக நான் ரூம் போட்டு வைக்கிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து அழுவோம். போ.
தேவதைகளை பின்னாடி உட்கார வச்சுட்டு எனக்கு முன்னாடி ஓட்ட சொல்றீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா?
போடா.
அட போடா.
இதுல நாலு புள்ளைய இருக்கு, இதுல உன் ஆள் யாரு?
பாக்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கால அவளே தான்.
அந்த புள்ளையா? பச்சையா, நீ பூமியில வாழ்றதுக்கு ஒரு அர்த்தம் கிடைச்சிருச்சுடா தம்பி. சரி, ரொம்ப நேரமா அந்த புள்ள உன்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கே, உன்னை பாக்குமா?
பாப்பா.
பார்க்கலையே.
பாக்கணும் சொன்னேல.
பாத்துருச்சு. பாட்டு பாட்டு.
ம், ஜெய் ஹோ.
அவசரப்படாதே, மணி பதினொன்னு ரெண்டு ஆறது.
அதுக்கு என்னடா, ஒன்பதுல குரு தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ரெண்டுல குரு இல்லையோ?
நீங்க ஒன்பதுல குருலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ ரெண்டுல குரு நடக்க போகுது. உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆஹா, அதுக்குள்ள ஓடிட்டாங்களா?
என்னடா சங்கு சத்தமெல்லாம் கேக்குது?
அடுத்து பால் தான்.
சங்கு சத்தம் எதுக்கு ஊதுவாங்க? நல்லதுக்கும் ஊதுவாங்க, கெட்டதுக்கு ஊதுவாங்க. உனக்கு நல்லது நடக்குமா வேணாமா?
நல்லதுதான் நடக்கணும்.
அப்ப மூடிக்கிட்டு போ,
போலாமா?
அண்ணா வலது கால எத்து வைண்ண.
போய் தொலை. எந்த காலம் எடுத்து வச்சு போயா.
வச்ச காலே வலதுதாண்டா குண்டூஸ். வா. எங்கே அவள், எங்கே?
ஐ ஃபாரின் கேர்ளு.
வணக்கம், வாங்க.
வணக்கம்
வணக்கம். என்னடா தம்பி ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கு.
தம்பிங்களை நம்புங்கண்ணே.
If you want to renew your membership, you can pay here.
வாமா வாமா.
And if you want a new membership, you need to see my boss.
We want to see your boss.
Okay, Kanjam, wait.
Yeah
என்ன எல்லாரும் பட்டனை அழுத்துவாங்க, இவங்க என்னமோ அமுக்குறாங்க.
அண்ணா, அடிச்சா அமுக்குனா என்ன? உனக்கு தேவை பொண்ணு தானே?
பொண்ணுதான் பொண்ணுதான்.
ஆ
ஆ
We got the signal, so you can go inside.
Oh inside பொண்ணு. Thank you.
பொண்ணு பொண்ணு கூலிங் கிளாஸ பொண்ணு.
Okay madam, ma'am please stand.
தூரம் முடுறா பார்க்க வந்துடா.
வாங்க உட்காருங்க.
Madam, ma'am, first சைட்லேயே I love you.
Hello hello hello, நீங்க நினைக்கிற பொண்ணு நான் இல்ல, சக்தி என்கிற சத்யவேணி.
நீங்க இல்லையா? என்னடா நடக்குது?
ம்
ஐயோ.
பொண்ணு யாருக்கு? உங்களுக்கா உங்க பையனுக்கா?
Hello, stop your words.
நீங்க வேற.
கூல் கூல் கூல், ஏன் பதறீங்க? பொண்ணு உங்களுக்கு தானே?
Sure sure,
பாத்துருவோம்.
Thanks,
கஸ்டமரோட சந்தோஷம்தான் எங்க சந்தோஷம்.
nice work.
உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்?
பொண்ணு சும்மா தங்க மாதிரி தக தக தகன்னு மின்னணும்.
கண்ணு மீன் போல சும்மா துள்ளிக்கிட்டு விளையாடணும்.
ஆ
உங்களை மாதிரி. இது என் கடமைண்ண.
You are correct,
எடை உங்களை மாதிரி இருக்கக்கூடாது, நீங்களே பார்த்து போறாமப்படுற மாதிரி இருக்கணும்.
brilliant boy,
பார்க்கறதுக்கு நச்சுன்னு சும்மா கும்முன்னு இருக்கணும்.
ஐரே கண்ட்ரோல்.
ம்
so sweet. கேட்டிங்களா?
அப்ப லேப்டாப்ப திறந்து காட்டிடுவோம்.
காட்டுங்க
காட்டுங்க
காட்டுங்க காட்டுங்க
காட்டுங்க.
காட்டுங்க காட்டுங்க.
காட்டுங்க.
இந்த பொண்ணு எப்படி இருக்கு?
ஓகே தான், ஆனா உங்களை விட அழகுல கொஞ்சம் குறைவா தான் இருக்கு. ம், இதுவும் ஓகே தான், ஆனா உங்க கண்ணு பவரை விட ரொம்ப குறைவா இருக்கு.
இந்த பொண்ணு? இந்த பொண்ணு பாருங்க, இது எப்படி இருக்கு?
ம், அது பொண்ணு இல்லை, உங்க அண்ணி.
சார் சார் பாருங்க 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 பாருங்க, நீ பாருங்க.
நல்லா இருக்கா?
ம்,
இந்த பொண்ணு கன்ஃபார்ம் பண்ணிடலாமா?
ம்.